ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஐயனார் துணையில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நம்ம நிலாவோட பர்த்டே வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறாப்புல. சாயந்தரம் எல்லாம் பலூன்லாம் கட்டி கேக்கெல்லாம் வெட்டுறா வெட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. பார்த்தா ராகவும் நம்ம நிலாவும் வராங்க. ராகவே வந்து ஆச்சரியப்படுறாப்புல. சரின்ட்டு ஒரு வழியாக வந்து கேக்கை வெட்ட சொல்கிறாப்புல. ஐயா வந்துட்டு வேகமாக கேக்கை வெட்டி குடுங்கயா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாப்புல. சரின்ட்டு கேக்கெல்லாம் வெட்டி கொடுத்து சாப்பிட்டு இருக்காங்க. எல்லாம் வந்து உட்காந்து நம்ம ராகவ் வந்து சொல்கிறாப்புல, நான் கிளம்ப அப்படின்னு வந்து சொல்ல வேன் இருங்க, நான் வந்து பிரியாணி சமைச்சிருக்கேன், சாப்பிட்டு தான் போகணுன்ட்டு நம்ம சேரன்னு சொல்கிறாப்புல. அந்த பிரியாணியை சாப்பிட்டு வழி அனுப்பி வைக்கிறாப்புல. சரின்ட்டு இந்த பக்கம் எல்லாம் உட்காந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பட்டு நம்ம நிலாவுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரே கோபம். யார் மேலே? சோழன் மேலே ஒரே கோவப்பார்வை வீசிகிட்டு இருக்காங்க. அது அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கிட்டு வானதி வராங்க. நம்ம சேரனோட ஃப்ரெண்டு அனீஸ், அவரோட தங்கச்சி எல்லாரும் வராங்க. உட்காந்து எல்லாரும் வந்து ஹாப்பியாக வந்து நம்ம நிலாவோட பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நிலாவுக்கு ஒரு பக்கம் பேசினாலும் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கோவப்பார்வை வீசிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் எல்லாம் முடிஞ்சு எல்லாம் போயிட எங்கிட்ட வெளியில் நம்ம பாண்டியன் பல்லவன்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க வந்து இன்றைக்கி நடந்த ப்ரோக்ராமை பற்றி. நம்ம சோழன் வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்காப்புல, இன்றைக்கி நீ எப்படியோ லவ்வாக சொல்லணுன்ட்டு. ரெண்டு நிலா வந்து வாங்க வெளியில் போகணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க வண்டியில். போகிற வழியிலே வந்துட்டு பேச, ஆனால் நிலாவுக்கு வந்து அதை கேட்குறதுக்கு மனநிலையிலே இல்லை, கடுப்பாக இருக்காங்க. I love you சொல்லான்ட்டு எதிர்பார்த்துருக்காப்புல. பார்க்கலாம் நாளைக்கு.